DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பகரமான நாளாக அமையட்டும். மனித வாழ்க்கை காலத்தில் எங்களோட குடும்பத்தில் அப்போ மிக முக்கியமான உறுப்பினர்கள் எங்களுடைய பிள்ளைகள். அப்போ இந்த பிள்ளைகளுடைய கல்வி எங்களுக்கு மிக முக்கியமானது. அப்போ இன்று பெரும்பாலான எமது பிரதேச பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், கல்வி பணிப்பாளர்கள் கூறுவது மாணவர்கள் கற்றல் பின்னடைவு, இது ஒரு விசேட தேவைக்குரிய இயல்பாகவும் காணப்படுகிறது. இது ஒரு உளவியல் பிரச்சனையாகவும் காணப்படுகிறது. சாதாரண ஒரு நிலையில இருந்து பாருங்க, வேலை செய்கிற பொழுது படிக்கிற பொழுது தனியாக இருக்கிறது, குழு செயற்பாட்டில் சேராம இருக்கிறது, அவதானமாக கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதில்லை, கவனமின்மை, எதையும் ஒரு சுலபமாக விளங்கி கொள்றதில்லை, அக்கறை செலுத்துறதில்லை, ஒரு தன்னுடைய தான் எந்த துறையில ஒரு விருப்பம், எந்த துறையில ஆர்வம் என்றதை கூட்ட காட்டாத ஒரு நிலை. பெரிய கஷ்டப்பட்டு தான் ஆசிரியர் கண்டறிய வேண்டி இருக்கு. அப்போ ஒரு இடத்துல இருக்கிறார் இல்லை, ஓடி திரிகிறார். அதிகமாக சில நேரத்துல அவர் அவர் ஒரு பேசுறதுக்கு தயங்குறார், பின்னுக்கு வா இருக்கிறார், தேவையில்லாம சத்தம் போடுறார். ஆக இதனால என்ன பிரச்சனை ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு? பாடசாலையில அவர் படிக்கிறார் இல்லை, படிக்கிறது விளங்குதில்லை, சரியான குறை போரா இருக்குது. அவர்களால் செய்யக்கூடிய வேலையை செய்கிறார் இல்லை. பாருங்க, இன்னும் ஒரு பாதிப்பு, அடிக்கடி சோர்வுக்கு உள்ளாகுற. அப்ப இந்த கற்றல் பின்னடைவில இருந்து இவர்களை எவ்வாறு மீட்பது? இதற்கான செயலமர்வுகளை நாங்கள் செய்கிறோம், ஆசிரியர்கள் கேட்கிறார்கள். ஆக பெற்றோர்களும் இதுல கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். முதல் இந்த பிள்ளையில அக்கறை செலுத்த வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும். ஆசிரியர்கள் அவர்களோடு உயிர்ப்பான தொடர்பாடலை பேண வேண்டும். ஆக அவரோட சேர்ந்து இருந்து படங்குறது, அவரோட சேர்ந்து இருந்து பாட்டு கேட்கறது, அவரோட சேர்ந்து இருந்து படிக்கிறதுக்கு கம்ப்யூட்டர்ல சில செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற பொழுது பாருங்க, உளவியல் ரீதியாக அவரோடு உயிர்ப்பான ஒரு தொடர்பாடலை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல் மேற்கொள்ள வேண்டும். அவ பேரண்ட்ஸுக்கும் இதுக்காக அடிக்கிறது, பேசுறது, படிக்கிற இல்லை படிக்கிற இல்லை படிக்கலைன்னா இன்னும் மைனஸாக போய் கொண்டிருக்கும்.
ஆசிரியரும் பேசுறது, ஆசிரியருக்கும் வேலை சுமை, இப்படி இருக்க முடியே இல்லை. அப்படி இல்லை, அப்படி இருக்க வேண்டும். அதான் ஆசிரியம் தெய்வ தொழில் என்று சொல்வார்கள். அப்ப இவ்வாறு புறக்கணிக்கப்பட்ட, இவ்வாறு கஷ்டப்பட்ட, இவ்வாறான பிள்ளைகளுக்கு சரியாக வழிகாட்டுகிறதா மிக முக்கியமானது. ஆகவே இந்த கற்றல் பிள்ளைகள் இவர்களை சில நேரம் விசேட தேவை உள்ள பிள்ளைகள் என்று கூட கொள்கிறார்கள். ஆக இவர்களுக்கு விசேட கல்வி அலகு, விசேட கல்வி செயற்பாடுகள், விசேட கல்வி உபகரணங்கள், டிவி ப்ரோக்ராம், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் இருக்கிறது. அவற்றை சரியாக அப்போ பாடசாலையில் இப்போ பிரயோகிக்கிறதுக்கு அதுக்கான தனியாக யூனிட் கூட இருக்குது சில பாடசாலைகளில். அதை பிரயோகிக்கிறதுக்கான வழிகாட்டல்களை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த பிள்ளைகளுக்கு தண்டனை கொடுத்துறாங்க. படிக்கலைன்னு சொல்லி அடிக்கிறது, பேசுறது, அவனுடைய மனதை துன்புறுத்துறது, அது எந்த பிள்ளைகளுக்கும் இனி செய்யக்கூடாது. அவன் அவன் படிக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது. நாங்கள் உணர்ச்சி வசப்படுறையில் உடனடியாக அவன் டக்குன்னு படிக்கணும், பல சோதனை எடுத்து நல்ல பொறு பொறு பொறணும் இல்லை. படிப்படியாக படிப்படியாக அவனுடன் பயணித்தல். இவ்வாறு பயணிக்கின்ற பொழுது அவனிடம் இருக்கின்ற திறமை துலங்கும். அதுதான் வெற்றி. அந்த திறமையை வைத்துக்கொண்டு அதனூடாக அவருக்கு கற்பதற்கு வழிகாட்ட வேண்டும். ஆக இதில் பொறுமையும் அமைதியும் அந்த பிள்ளையோடு சேர்ந்து செயலாற்றுகின்ற அந்த ஆளுமையையும் நாங்கள் புரிந்து கொண்டு மனிதத்துவ ரீதியில் அணுகினால் மிக உயர்ந்த வெற்றியை காணலாம். நன்றி, வணக்கம்.